India vs England அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியானது நேற்றைய தினம் முடிந்தது. 5 போட்டிகள் கொண்ட இந்த பெரிய தொடரின் முதல் போட்டியில் வென்ற England ஆரம்பத்திலேயே முன்னிலை வகிக்கிறது. எனவே பிப்ரவரி 2ஆம் தேதி துவங்கிய இரண்டாவது போட்டியில் England ஐ தோற்கடிக்கும் முனைப்புடன் டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் நம்ம ஜெய்ஸ்வால் 209 ரன்கள் குவித்த உதவியுடன் 396 ரன்களையும் குவித்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்த England தடுமாற்றமாக விளையாடி தங்களுடைய முதல் இன்னிங்ஸில் 253 ரன்கள் மட்டுமே எடுத்தது. அதிகபட்சமாக ஜாக் கிரவுலி அவர்கள் 76 ரன்கள் எடுக்க இந்திய அணி சார்பில் அதிகபட்சமாக bumrha 6 விக்கெட்டுகளை சாய்த்தார். அதனைத் தொடர்ந்து 143 ரன்கள் முன்னிலையுடன் களமிறங்கிய india இரண்டாவது இன்னிங்ஸில் போராடி 255 ரன்களையும் சேர்த்தது. அதிகபட்சமாக சுப்மன் கில் சதம் அடித்த 104 ரன்கள் எடுக்க England சார்பில் அதிகபட்சமாக டாம் ஹார்ட்லிக் 4 விக்கெட்டுகளை சாய்த்தார். இறுதியில் 399 ரன்கள் என்ற பெரிய இலக்கை துரத்தும் England க்கு 50 ரன்கள் ஓபனிங் பார்ட்னர்ஷிப் அமைத்து நல்லதொரு துவக்கத்தை கொடுத்த பென் டுக்டக் அவர்கள் 28 ரன்களில் Ashwin சுழலில் சிக்கினார். மறுபுறம் ஜாக் கிரவுலி அவர்கள் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய நிலையில் எதிர்புறம் நைட் வாட்ச்மேனாக வந்த ரிஹான் அகமது போராடி 23 ரன்களில் ஆட்டமிழந்தார். அதனைத் தொடர்ந்து வந்த ஆலி போப் அவர்கள் அதிரடியாக விளையாட முயற்சி செய்து 23 ரன்களில் Ashwin சுழலில் சிக்கினார். குறிப்பாக கடந்த போட்டியில் 196 ரன்கள் குவித்து இந்தியாவின் வெற்றியை பறித்த அவரை சரியான நேரத்தில் ரோஹித் சர்மாவின் அபாரமான கேட்சால் Ashwin காலி செய்தார். அத்துடன் அடுத்ததாக வந்த England பேட்டிங் துறையின் முதுகெலும்பாக போற்றப்படும் ஜோ ரூட்டை 16 ரன்களில் தக்க சமயத்தில் அவுட் ஆக்கி Ashwin திருப்பு முனையை உண்டாக்கினார். இதையும் சேர்த்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் England க்கு எதிராக அதிக விக்கெட்டுகளை எடுத்த இந்திய பவுலர் என்று பி.எஸ். சந்திரசேகர் சாதனையை உடைத்துள்ள Ashwin அவர்கள் புதிய சாதனைகளையும் படைத்துள்ளார். இதற்கு முன்னதாக சந்திரசேகர் England க்கு எதிராக 95 விக்கெட்டுகளை எடுத்து அந்த சாதனையை படைத்திருந்தார். தற்போது அவரை முந்தியுள்ள Ashwin அவர்கள் 96 விக்கெட்டுகளை எடுத்து இந்த சாதனையை படைத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற போட்டியில் மறுபுறம் அரை சதம் அடித்து சவாலை கொடுத்த ஜாக் கிரவுலியை 73 ரன்களில் குல்தீப் யாதவ் தன்னுடைய சிறப்பான சுழற்பந்து வீச்சால் பெவலியன் நோக்கி அனுப்பி வைத்தார். அவருடன் மறுபுறம் ஜோடி சேர்ந்து விளையாட முயற்சித்த ஜானி பேட்சோவை 26 ரன்களில் bumrha காலி செய்தார். இதனால் நான்காவது நாள் உணவு இடைவெளியில் 194 ரன்களுக்கு 6 விக்கெட்டுகளை இழந்த England இன் வெற்றிக்கு 205 ரன்கள் தேவைப்படும் நிலையில் மறுபுறம் 4 விக்கெட்டுகள் தொடர்ந்து விழ india அபாரமான வெற்றியையும் பெற்றது.